முதியோர் இல்லங்களை நடத்துறது நம்ம பெரியவங்க மேல வச்சிருக்க மரியாதையிலிருந்து வர்றது. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான, கௌரவமான வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க செய்யற இந்த உன்னதமான சேவையை நாங்க ரொம்ப மதிக்கிறோம். உங்களுக்கு துணையா இருந்து நீங்க பதிவு பண்ற வேலையை இன்னும் சுலபமாக்க விரும்புறோம். முன்னாடி முதியோர் இல்லங்களை பதிவு செய்யறது ரொம்ப கஷ்டமான வேலையா இருந்தது. ஏகப்பட்ட ஃபார்ம்கள், பல ஆபீஸ்க்கு போய் வரணும், நிறைய அலைச்சல் இருந்தது. அந்த நேரத்தை எல்லாம் நீங்க பெரியவங்களை கவனிச்சுக்க செலவழிக்கணும்னு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ SimpleGov எளிமை ஆளுமை திட்டத்தின் மூலமா இந்த முழு பதிவு முறையையும் நாங்க ரொம்ப ரொம்ப எளிமையாக்கி இருக்கோம். உங்களுக்கான முக்கிய வசதிகள் இதோ. முழுக்க முழுக்க ஆன்லைன். இப்போ எல்லா வேலைகளும் இ சேவை இணையதளம் மூலமா ஆன்லைன்லயே முடிச்சிடலாம். நீங்க ஆபீஸுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆவணங்கள் குறைவு. ஒரு முதியோர் இல்லத்தை பதிவு செய்ய முன்னாடி நீங்க பதிமூணு ஆவணங்கள் கொடுக்க வேண்டியிருந்தது. ஆனா இப்ப வெறும் சில முக்கியமான ஆவணங்கள் மட்டும் சமர்ப்பிச்சா போதும். பத்து வருஷ லைசன்ஸ். உங்க புதிய உரிமம் இப்ப முழுசா பத்து வருஷத்துக்கு செல்லுபடியாகும். அடிக்கடி புதுப்பிக்கணுங்கிற கவலை இல்லாம நீங்க பெரியவங்களை இன்னும் நல்லா கவனிச்சுக்கலாம். உடனே லைசன்ஸ். எல்லாமே ஆன்லைன்கிறதால நீங்க விண்ணப்பத்தை சப்மிட் பண்ண உடனேயே உங்க லைசன்ஸ் ஆட்டோ ஜெனரேட் ஆகிடும். காத்திருக்க தேவையே இல்லை. இதற்கு நீங்க சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் இதோ. உங்க சொத்து பத்திரம் இல்லைன்னா வாடகை ஒப்பந்தம், கட்டிட உறுதி சான்றிதழ், தீயணைப்பு பாதுகாப்பு சான்றிதழ் அல்லது தீ விபத்துக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், சுகாதார சான்றிதழ் சுயசான்றளிக்கப்பட்டது. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன வருடாந்திர அறிக்கையை ஆன்லைன்ல அப்லோட் செஞ்சா போதும். அவ்வளோதான். உங்க பகுதியில உள்ள மாவட்ட சமூக நல அதிகாரி உங்களுக்கு உதவி செய்யவும், நீங்க சொல்லியிருக்கதெல்லாம் சரியா கடைப்பிடிக்கிறீங்களான்னு பார்க்கவும் வருவாங்க. உங்களைப் போல அர்ப்பணிப்போட சேவை செய்யற தனிநபர்களும் நிறுவனங்களும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவை. இந்த எளிமைப்படுத்தப்பட்ட பதிவு முறையால உங்க பயணத்துல துணையா நிற்க பெருமைப்படுறோம்.